வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பாட்டியின் ரகசியம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பாட்டி தன் காலடி ஓசையை கேட்டுவிட்டுத்தான் அந்த பெட்டியை மிக அவசரமாய் மூடி இருந்திருக்க வேண்டும் என்று அகிலாவுக்கு தோன்றியது. அந்த பெட்டியில் அப்படி என்னதான் இருக்கும்? அடிக்கடி ரகசியமாய் திறந்து திறந்து பார்ப்பதற்கும், யாரேனும் வருகிற காலடி ஓசை கேட்டுவிட்டால் பட்டென்று அடித்து சாத்தி இழுத்து மூடுவதற்கும் என்னதான் ரகசியம் இருந்தது அந்த பெட்டிக்குள்? ஏதேனும் பணம் வைத்திருக்கிறாளா பாட்டி? எப்போதும் வருகிற வியப்பும் குறுகுறுப்பும் தான் என்றாலும் இன்று அகிலாவுக்கு கொஞ்சம் ஆத்திரமும் சேர்ந்து வந்தது. தனக்கு நினைவு தெரிந்த நாளில் இருந்து இந்த பாட்டி இந்த வீட்டில்தான் இருந்து வருகிறாள். அகிலாவின் அம்மாவுக்கு பெரியம்மா முறை, எப்படியோ சுற்றி வளைத்து பெரியம்மா முறையாம். அகிலாவுக்கு பதினெட்டு வயசு ஆகிறது. அவள் அம்மாவுக்கு கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்து ஒரு வருடத்துக்கெல்லாம் பாட்டி அவளோடு இருக்க வந்து விட்டாளாம். அகிலாவின் அம்மா லலிதாவுக்கு பூஞ்சை உடம்பு, அடுப்படி சூடு ஆகாது. ஒரு சமையல்காரி வைத்து கொள்ள எண்ணி ஆள் தேடிக்கொண்டிருந்த வேளையில் பெரியம்மா உறவு என்று சொல்லி அகிலாவின் பாட்டிதான் இந்த பாட்டியை கொண்டு வந்து வேலைக்கு அமர்த்தி சென்றாளாம். அன்றில் இருந்து இன்றளவும் இந்த பாட்டி ஒரு நாள் கூட இடைவெளி விடாமல் இந்த வீட்டில்தான் இருந்து வருகிறாளாம். அம்மாவுக்கு கல்யாணமான ஒரு வருடத்துக்கெல்லாம் வந்து விட்டவள் என்றால் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக வன்றோ இந்த வீட்டில் இவள் இருந்து வருகிறாள். அகிலாவுக்கு வியப்பான வியப்பு. ஓர் அலுவலகத்தில் காலா காலத்தில் வேலைக்கு சேர்ந்தவர்கள் கூட இத்தனை ஆண்டுகள் அதில் உழைத்திருக்க முடியாது என்று தோன்றியது. அவர்களுக்கெல்லாம் அவ்வப்போது விடுப்பு, விடுமுறை, நோய் விடுப்பு என்றெல்லாம் ஓய்வு எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்து விடுகின்றன. அவர்கள் நாற்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக வேலை செய்தாலும் அதில் வியப்படைய ஏதும் இல்லை. ஆனால் இந்த நாணிப்பாட்டியின் விஷயம் வேறு. இது மாதிரியான ஓய்வெடுப்பதற்குரிய வாய்ப்புகள் இன்றியே தொடர்ந்து அந்த குடும்பத்தில் உழைத்து வந்திருக்கிறாள்.
லலிதா சொல்லி அகிலா அறிந்திருந்தாள். நாணிப்பாட்டி இந்த குடும்பத்துக்கு வந்து ஒட்டி கொண்ட போது அவளுக்கு சுமார் இருபது அல்லது இருபத்தி இரண்டு வயது இருக்குமாம். கணவன் சின்ன வயதிலேயே செத்து போய்விட்டான். அந்த காலத்து குழந்தை திருமணமாம். தாலி கட்டுகிற நேரத்தில் மனையில் இருந்து விளையாட எழுந்து ஓடிப்போன நாராயணியை தேடி பிடித்து இழுத்து வந்து தாலி கட்டினார்களாம். தாலி கட்டிய போது அவளுக்கு எட்டு வயது கூட நிறைந்திருக்கவில்லையாம். அடுத்த ஆண்டிலேயே அவளுக்கு தாலி கட்டியவன் மேல் உலகத்துக்கு போய் சேர்ந்து விட்டானாம். பிறகென்ன, அந்த காலத்து வழக்கப்படி நாராயணி ஒரு குழந்தை கைம்பெண் ஆனாள். அந்த முத்திரை அவள் மீது குத்தப்பட்ட பிறகு அவள் தன் அண்ணா வீட்டில் வாழ்ந்து வந்தாளாம். மன்னியின் கொடுஞ்சொற்கள் தாங்க முடியாத ஒரு நாளில் நாராயணி கிணற்றில் குதித்து அவள் அண்ணாவாலேயே காப்பாற்றப்பட்டு அதற்கு பிறகு ஒரு நம்பகமான இடத்தில் அவளுக்கு சமையல்காரி வேலை தேடித்தர அவள் அண்ணா செய்த முயற்சியின் விளைவாகத்தான் அவள் இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்தாளாம். லலிதா இதை பற்றியெல்லாம் அகிலாவுக்கு ஒரு தரம் பேச்சு வாக்கில் சொல்லியிருந்தாள். நாணிப்பாட்டி என்றுதான் அகிலா உட்பட யாவரும் அவளை கூப்பிட்டனர். பாட்டிக்கு அதிர்ந்து பேசக்கூட தெரியாது. முகத்தில் சிரிப்பும் இல்லை, சிடுசிடுப்பும் இல்லை. அப்படியோர் உணர்ச்சி இல்லாத மரத்தட்டு மூஞ்சி. மாங்கு மாங்கென்று காரியம் செய்வாள். எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் சமைத்து போட எப்போதும் தயார். ஒரு முக்கல் ஒரு முனகல் கிடையாது. ஒல்லியாகவும் கன்னத்தில் சதையற்றும் முதுகில் சிறிது கூனுடனும் இருந்தாலும் நல்ல வலிமைசாலி, அபார சுறுசுறுப்பு. நாணிப்பாட்டி வந்து சேர்ந்த நாள் முதல் கொண்டு லலிதாவுக்கு அந்த வீட்டில் ஒரு வேலை கிடையாது. படுத்து படுத்து உடம்பு சோம்பலே உருவாகிவிட்டதாக அவளே சொல்லி சொல்லி சிரிப்பாள். நாணிப்பாட்டிக்கு சம்பளம் என்று ஏதும் போட்டு கொடுக்கவே இல்லையாம் ரொம்ப நாள் வரையில். அகிலா பிறந்ததற்கு பிறகுதான் சம்பளம் இல்லாமல் வேலை வாங்குவது நியாயம் இல்லை என்று அறிவித்து அகிலாவின் அப்பா பரந்தாமன் அவள் பேரில் வங்கியில் மாசா மாசம் முப்பது ரூபாய் போட்டு வருகிறார். அவர்கள் வீட்டில் இருக்கிற வரையில் தனக்கு சோற்று கவலை இல்லை என்பதால் தனக்கென்று அவர்கள் வங்கியில் பணம் எதுவும் போட்டு வைக்க தேவை இல்லை என்று நாணிப்பாட்டி எவ்வளவோ அன்பாக சொல்லி பார்த்தும் பரந்தாமன் கேட்கவில்லை.
நாணிப்பாட்டிற்கு செலவு என்று ஏதும் கிடையாது. கடிதம் எழுத கார்டு வாங்குவதற்கு கூட ஒரு சொந்தமோ பந்தமோ யாரும் இல்லை. அவள் இந்த குடும்பத்தில் சேர்ந்து கொண்ட இரண்டு ஆண்டுகளில் அவள் அண்ணாவின் காலம் முடிந்தது. மன்னியும் மூன்று வருடங்களில் அவனை பின்தொடர்ந்து போய் சேர்ந்து விட்டாள். அவர்களுக்கு குழந்தைகளும் இல்லை. எனவே நாணிப்பாட்டிக்கு இவர்களை விட்டால் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள வேறு யாருமே இல்லாது போனார்கள். ஒருவேளை பெட்டியில் நிறைய காசு பணம் இருக்குமோ என்று தான் அவ்வப்போது யூகிப்பது கூட அபத்தம்தான் என்று அகிலாவுக்கு திடீரென்று ஒரு ஞானோதயத்தை போன்ற எண்ணம் வந்தது. பெட்டியில் நாணிப்பாட்டி தன் ஒரே ஒரு இப்போது கட்டாத பட்டு புடவையை வைத்திருப்பது எல்லோருக்குமே தெரியும். அவளுடைய கூரை புடவையாம் அது. அத்துடன் உடம்பு துடைத்து கொள்ளும் புது துண்டுகள் இரண்டு வைத்திருந்தாள். அவற்றை அவள் எடுத்து உபயோகித்ததாகவே தெரியவில்லை. அவ்வப்போது பெட்டியை திறந்து நாணிப்பாட்டி இவற்றைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள் என்று நினைப்பது அபத்தமாக இருக்கும் என்று அகிலா நினைத்தாள். ஏனென்றால் யாராவது கவனித்து விடக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பின் உடனே பரபரத்து பெட்டியை மூடி பூட்டுவதற்கு வேறு காரணம் ஏதோ இருக்க வேண்டும் என்றே அவள் உறுதியாக நம்பினாள். ஓரொரு நேரம் நாணிப்பாட்டியை கேட்டுவிட்டால் தான் என்ன என்கிற அநாகரிக ஆவல் கூட அவளுள் தலை தூக்கியதுண்டு. பாட்டியின் இந்த ரகசியத்தை பற்றி அந்த வீட்டில் உள்ள எல்லோருமே தங்களுக்குள் காதை கடிப்பதுண்டு. ஆளுக்கு ஆள் ஏதேதோ யூகித்த பின் கடைசியாக அவர்களுக்கெல்லாம் தெரியாமல் பாட்டி ஏதோ பழைய காலத்து நகைகளை பெட்டியில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறாள் என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்தார்கள். அல்லது இந்த வீட்டுக்குள் புகுந்த நேரத்திலேயே கையில் ரொக்கமாக ஏதேனும் பெரிய தொகையை வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்னும் இன்னொரு முடிவும் அவர்களுக்கு தோன்றியது. இன்று நாணிப்பாட்டி அவசரமாய் பெட்டியை மூடியதை பார்த்ததும் அகிலாவுக்கு ஏகமாய்த்தான் எரிச்சல் வந்துவிட்டது. நுனி நாக்கு வரையில் வந்துவிட்ட கேள்வியை சிரமப்பட்டு விழுங்கிக் கொண்டு மௌனமானாள். பெட்டியை பூட்டிய பிறகு தலை உயர்த்தி அகிலாவை பார்த்த நாணிப்பாட்டி, உனக்கு காலேஜுக்கு நேரமாகல என்றவாறு எழுந்தாள். ஆமா நாணிப்பாட்டி, நாழிதான் ஆச்சு. தட்டு வச்சுக்கிட்டுமா? சாதம் போடுவேளா? போடுறேம்மா, வா உட்காரு. உனக்கு பிடிச்ச வாழைக்காய் பொடி மஸ் பண்ணியிருக்கேன், கறிவிடாம் போட்டு குழம்பும் பண்ணியிருக்கேன். டிஃபனுக்கு அடை தட்டியாச்சு, வா வா. அகிலா வாழைக்காய் பொடிமாசின் பெருங்காய மணத்திலும் பொன்னாய் வறுபட்ட உளுந்தம்பருப்பின் மொறுமொறுப்பிலும் பாட்டியின் ரகசியத்தை தற்காலிகமாக மறந்து போனாள்.
அன்று மாலை வீடு திரும்பிய அகிலாவுக்கு ஒரு வியப்பான செய்தி காத்திருந்தது. பூட்டியிருந்த கதவை அவள் திகைப்புடன் பார்த்தபடி நின்றபோது பக்கத்து வீட்டு பையன் ஓடி வந்து, அக்கா, உங்க வீட்டு பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு காந்தி நர்சிங் ஹோம்ல இன்னைக்கு நாலு மணிக்கு சேர்த்திருக்காங்க. உங்க அம்மாவும் அப்பாவும் அங்கதான் இருக்காங்க. உன்னையும் டிபன் காப்பி சாப்பிட்டதும் வர சொன்னாங்க. பிளாஸ்க்ல காப்பி இருக்காம், எவர் சில்வர் தூக்கில மிக்சர் இருக்காம் என்றவாறு சாவியை நீட்டினான். நாணி பாட்டி ஒரு தலைவலி என்று கூட சொல்லி அகிலா கேட்டதில்லை. பாட்டிக்கு வஜ்ர சரீரம் என்று லலிதா வாய்க்கு வாய் புகழ்வாள். கூடவே என் கண் படாது பாட்டி என்று சொல்லி சிரிப்பாள். அந்த பாட்டியை நர்சிங் ஹோமில் சேர்க்கிற அளவுக்கு என்ன நேர்ந்திருக்கும்? அகிலாவுக்கு வியப்புடன் கவலையும் வந்தது. அடுக்களையில் நுழைய முற்பட்ட நேரத்தில் கூடத்து சுவர் ஓரத்தில் வைக்கப்பட்டிருந்த பாட்டியின் பெட்டி கண்ணில் பட்டது. அவள் பசியை மறந்து ஆவலுடன் அந்த பெட்டியை எடுத்து இப்படியும் அப்படியுமாக ஆட்டினாள். ஒரு சத்தமும் கேட்கவில்லை. அதன் உள்ளே துணிகளைத் தவிர வேறு எதுவும் இருப்பதற்கான சாத்தியக்கூறே இல்லை என்று பட்டது. அவளுக்கு சப்பென்று ஆனது. அம்மா யூகித்தது போல் நிறைய ரூபாய் நோட்டுகளாக வைத்திருக்கிறாள் போலிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டாள். பெட்டியை திறந்து பார்த்துவிட்டால்தான் என்ன என்கிற எண்ணம் வந்தது. அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, பெட்டிக்கு சொந்தக்காரியான நாணி பாட்டியும் இல்லை. பாட்டியின் ரகசியத்தை கண்டுபிடிப்பதற்கு அதை விடவும் தோதான நேரம் இனி ஒருபோதும் கிடைக்காது என்பதில் ஐயமே இல்லை. அப்பாவிடம் ஒரு பெரிய சாவி கொத்து இருந்தது. அதில் சுமார் முப்பது சாவிகள் போல் கோர்த்து வைக்கப்பட்டிருந்தன. சாவிகள் காணாமல் போய் கழுத்தறுக்கும் வேளைகளில் கள்ள சாவியாக அவற்றில் ஏதேனும் ஒன்று பயன்படுத்தப்பட்டு வெற்றியும் பெரும்பாலும் கிடைத்துவிடும். கள்ளசாவி போடுவதற்கென்றே உள்ள சாவி கொத்து அதை கொண்டு வந்து முயற்சி செய்து பார்க்கும் ஆவல் தலையெடுத்தது. ஆனால் நினைத்ததை செயல்படுத்த முடியவில்லை. அவளது நாகரீகம் தடுத்தது. மனதின் அரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டு அகிலா அடுக்களைக்குள் நுழைந்து சிற்றுண்டி அருந்தி காஃபியும் குடித்தாள். இடையிடையே நாணி பாட்டியை பற்றி கவலையாகவும் இருந்தது. பாட்டிக்கு ஏதேனும் நேர்ந்தால் என்கிற கேள்வியே கசந்தது, அச்சுறுத்தியது. வீடு நாறித்தான் போகும் என்கிற உடனடியான எதிரொலி கண்ணுக்கு தெரிந்து ஒரு கலக்கு கலக்கியது.
கூடத்துக்கு மறுபடியும் வந்தபோது பெட்டி கண்ணில் பட்டு மறுபடியும் உறுத்தியது. நான் என்ன திருடவா போகிறேன்? பாட்டி எப்படி ரகசியமாய் என்ன வைத்திருக்கிறாள் அதில் என்று பார்க்கத்தானே போகிறேன். அகிலாவின் நாகரீக உணர்வு மனதின் குறுகுறுப்புக்கு முன்னால் தோற்று போக அவள் அப்பாவின் அறைக்கு போய் சாவி கொத்தை எடுத்து வந்து ஒவ்வொரு சாவியாக முயற்சி செய்யலானாள். நான்காவது சாவி வெற்றியை கொடுத்தது. சற்றே அதிர்ந்த கையால் அகிலா பெட்டியில் இருந்து துணிகள் குலையாதவாறு ஒவ்வொன்றாக எடுத்து உதறி பார்த்து பழையபடியே மடித்து மடித்து அவை எந்த ஒழுங்கில் இருந்தனவோ அதே ஒழுங்கில் அவற்றை அடுக்கலானாள். கடைசியில் ஒரு துணிப்பை கிடைத்தது. அந்த காலத்து சுருக்கு பை. நூலை இழுத்து பிரித்து அதனுள் இருந்ததை வெளியே கொட்டினாள். நைந்து போன ஒரு தடிமனான காகித உறை விழுந்தது. அதை எடுத்து பிரித்தாள். கட்டு குடுமியும் விபூதி பட்டையுமாய் களையான முகத்துடன் ஒரு பதினான்கு வயது சிறுவன் புன்னகை செய்து கொண்டிருந்த ஓரங்கள் அரிக்கப்பட்ட அந்த காலத்து புகைப்படம் ஒன்று அதனுள்ளிருந்து விழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.